இப்போ இந்த சீசனில் நிறைய இடத்துல மழை பெஞ்சிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு சளி காய்ச்சல்லாம் வருது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நண்டு வந்து தொக்காவோ இல்லை ரசமாவோ வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி சளியும் சீக்கிரமாக சரியாயிடும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக மட்டன் கடைக்கு தான் போயிருந்தோம். மட்டன் கடை பக்கத்தில் மீன் இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. அதில் நண்டும் இருந்தது. சரி பாப்பாவுக்கு சளி பிடிச்சிருந்துச்சு, சரி நண்டே வாங்கிட்டு வந்து சமைச்சிடலாம்னு சொல்லிட்டு நான் அரை கிலோ நண்டு வாங்கிட்டு வந்தேன். நாலு நண்டு வந்துச்சு. அதை வந்து நான் வீட்டிலேயே க்ளீன் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப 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 சிம்பிள் க்ளீன் பண்ணுறது. நானும் என் பாப்பாவும் உட்காந்துட்டோம் நண்டு க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு. அதுக்கு நடுவில் அந்த நண்டில் வந்துட்டு ஏதோ ஒன்று மாட்டிகிட்டு இருந்தது. அதை வந்து நானும் என் பாப்பாவும் உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தோம். அது என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் எங்கள் அம்மா வீடியோ எடுத்ததே எனக்கு தெரியாது. அப்புறமேட்டு தான் ஐயோ இதையம்மா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கியா அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணுறது ரொம்ப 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 சிம்பிள் தான். அதில் இருக்கிற காலை வந்துட்டு அந்த சின்ன சின்னதாக இருக்கும்ல அந்த கால், அந்த காலை வந்து அந்த சைடில் இருக்கிறத மட்டும் உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஓட்டை வந்து அடியிலேருந்து நம்ம பிரித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும் நமக்கு. பாருங்கள் நான் பிரிக்கிறேன். இந்த மாதிரி கை வச்சு பிரிச்சிங்க அப்படின்னா பாருங்கள் நல்லா அப்படியே ஓப்பன் ஆகி வந்துடும். இந்த சைடில் வந்துட்டு ஒரு ப்ரௌன் கலரில் ஒன்று இருக்கும், அதையும் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிடணும். அதுக்குள்ளே பாப்பா வந்து நண்டோட கையை பிடிச்சி இழுத்தா உடஞ்சி போயிடுச்சு. அதுவுமே பாருங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும். நீங்கள் இந்த இந்த பிசுறுலாம் இருக்கும்ல, இது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கோங்க மஞ்சள் உப்பு போட்டு. இந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற ஃபுல்லாத்தையும் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா முன்னாடி வந்து அதோட கண்ணெல்லாம் இருக்கும்ல, அதையும் வந்து ஃபுல்லாக எடுத்து போட்டுருங்க. எடுத்து போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி சைடில் அந்த குட்டி குட்டி கால் இருக்கும்ல, அதை எல்லாத்தையும் மொத்தமாக பிடிச்சி ஒரே ஒரு திருவு திருவுனீங்க அப்படின்னா அது கையோட வந்துடும். அவ்வளோதான். அதே சைடு தான் ரெண்டு சைட்லேயும் அதே மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், நண்டு வந்து க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் வந்துட்டு மஞ்சத்தூள் கல்லுப்பு நல்லா போட்டுட்டு அதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட அந்த தண்ணியிலே வச்சுருங்க. அதுக்கப்புறமா அந்த தண்ணியை வடிச்சிட்டு நண்டை எடுத்து வெளியே வச்சிடலாம். நல்லா க்ளீன் ஆகி வந்துடும். பாருங்க நான் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஏன்னா அந்த இடத்துல கருப்பு கருப்பாக இருக்கும்ல, அந்த பாருங்க பேக் சைட்லாம் கருப்பு கருப்பாக இருந்திருக்கும். அதுக்கு வந்து ஒரு ப்ரஷ்ஷு மாதிரி ஒன்று வச்சிருந்து அதை வந்து க்ளீன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது எல்லாமே போயிடும். அது வேற ஒன்றும் இல்லை, பாசியாக தான் இருக்கும். அதெல்லாமே க்ளீன் ஆயிரும். ஸோ இதை வந்து அப்படியே ஊற வச்சுருங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு. நல்லா உப்புல வந்து மஞ்சள்லையும் உப்புலையும் நல்லா ஊறட்டும். இப்போது ஒரு வடை சட்டியில் வந்துட்டு இஞ்சி பூண்டு பெரிய வெங்காயத்தை ஒரு மூணு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூடவே பட்டை லவங்கம் இதெல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஸ்பூன் இருக்கும் இது சோம்பு. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறமா தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன் நான். சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் அஞ்சு ஆறு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸில் நாலு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இது வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். அது வந்து சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி இலை, அது கூடவே கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக பட்டை, ஒரு லவங்கம், அது கூடவே கடல் பாசி வந்து சின்னதாக ஒரு பீஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், இதை வந்து நல்லா பொடுசாக அரிஞ்சு போட்டிருக்கேன் வெங்காயத்தை. இதை நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட், நம்ம ஃபஸ்ட்டே வந்துட்டு அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கியிருப்போம்ல, அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் நல்லா பேஸ்ட் மாதிரி. அதை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு தேவைக்கு அடுத்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு வந்து ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப கக்கியும். ஏன்னா வந்து நண்டில் கொஞ்சமாக சால்ட் தன்மை இருக்கும். அது கூடவே மிளகாய் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். அந்த பச்சை வாசம் வந்து போகணும், அது வரைக்கும் வேகணும். கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கோங்க, போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். தண்ணி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து கொதிக்கிற அளவுக்கு தான் நம்ம வேணும். ஏன்னா இது வந்து நம்ம கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறோம், ரொம்ப தொக்கு மாதிரி தான் வரும் இது. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தண்ணி எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நண்டு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூட சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா வேக வைக்க போகிறேன். நான் வந்து ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சு வேக வச்சுக்கலாம். நான் ஏன்னா தண்ணி வந்து நல்லா சுண்டணும் அப்படின்றதுக்காக நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தேன். ஏன்னா எல்லாமே நம்ம வந்து வறுத்து நல்லா வேக வச்சு தான் ஆட் பண்ணியிருப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சா. இன்னும் கொஞ்சம் நேரம் நான் கொதிச்சு வச்சுக்க போகிறேன். ஏன்னா இது வந்து குழம்பு ஸ்டேஜில் இருக்குது. எனக்கு இன்னும் வந்து தொக்கு மாதிரி வரணும். அதனால் நான் நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். குழம்பு வந்து இப்போவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும். பாருங்கள், க்ளோஸ் பண்ணி இந்த அளவுக்கு நம்ம வெந்ததுக்கப்புறமா நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்க போகிறேன். கடைசியாக நீங்கள் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணும்போதே கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து கடைசியாக நம்ம பெப்பரும் ஆட் பண்ணுவோம். அதனால் வந்துட்டு காரம் ரொம்ப அதிகமாகிடக்கூடாது. பெப்பர் ஆட் பண்ணிங்க அப்படின்னா அந்த தொக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். சாப்பிடும்போது உடம்புல இருக்க சளி வந்துட்டு எல்லாமே வெளியே வந்துடும். பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ நல்லா வெந்திருக்கு. இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகணும் அந்த நண்டில், அதுதான் கரெக்டான ப்ராசஸ்ஸு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தூள் போட்டுட்டு கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கோங்க. நான் வந்து எனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். அவ்வளோதான். இதை வந்து பெப்பர் போட்டு ஃபுல்லாக இறக்கி வச்சிங்க அப்படின்னா செம்மையான நண்டு தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அதை வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே மீன், மட்டனு, சிக்கனு இந்த மாதிரி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி எப்பயாவது இந்த மாதிரி எடுத்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.